செங்கலறுத்து சிறு வீடு கட்டி அப்ப நீ ஆத்தோரு குடியிருக்கு முத்துச்சாமி ஐயா உன்னைக்கு பூலபாளத்திலே எடுத்தாங்க ஒரு விரிநூலு போட்டாங்க ஒரு ஒரு முடி. அப்பா தொந்தி கணபதிய தப்ப கணபதிய மண்ணப்ப கந்த மதுக்கரையும் செல்லாண்டி பூமி வந்து மதுக்கல்லு போட்டு நாடு பவந்து நட்டாத்து பூச கொல்லும் எங்க காண்டி மாதாவே. அம்மாடி பிறந்த மலையாள மலையாள எல்லையிலே உடன் பிறந்த ஏழு கண்ணி ஏழு ஏழு தெய்வ கண்ணி சட்டேடு லாட கண்ணி சண்டி முண்டு சாமுண்டி வராகி பிரம்மி அருக்காணி தங்கமே. இந்த பூலவாளைய மண்ணிலே நான் கூப்பிட்டு அழைக்கிறேனே, நீங்க எந்த முகம் போனாலும் நீங்க வடக்க திருமுகமா வடநாட்டு பொன்முகமா அந்த வரகுண்ணா பெருங்குடியா மக்களும் காடகுளத்தாரும் கடத்ததோர் மாமா மச்சா இன்னைக்கு எடுத்தாங்க ஒரு முடியாம் பொங்க. அம்மா உனக்கு மாவால் அபிஷேகம் மாவால் அபிஷேகம் பழத்தால் அபிஷேகம் பன்னீரால் அபிஷேகம் அப்பா உனக்கு வேட்டி திருமுகத்தா நீ குட்டி ரத்தங்க பவனா அங்கூல திருமுகமா இன்னைக்கு ஆட்டு ரத்தங்க பவனா அல்ல திருமுகமா. அப்பப்பா முத்துச்சாமி உன்னுடைய ஏழு தங்கைகளை நான் கூட்டக்களரியிலே கூப்பிட்டு அழைக்கிறேனே, அந்த முகம் போனாலும் இன்னைக்கு இந்த முகம் வந்து வேப்ப மரத்தடியே விடிகால வேளையிலே இன்னைக்கு கொஞ்சம் மரத்தையிலே உத்தமாவத்தனி ஒரு சொல்லு வாசகி சத்தியந்தவராத தெய்வமே என்ற அருக்காணி தங்கமே ஒன்னி வள நாட்டப்பட்டு வேறமலை காட்டப்பட்டு நான் கூப்பிட்டு அழைக்கிறேனே, ஓடோடி வாங்கலம்மா. அப்பா அண்ணம்மாரு அண்ணம்மாரு திருமுகத்தை சீரான பொன்முகத்தை வண்ண திருமுகத்தை வாசமுள்ள பொன் காட்டப்பட்டு ஒத்த பணம் ஏட்டப்பட்டு தொண்டி காட்டப்பட்டு அதோட நடுங்கு அங்கால விட்டு நீ வெள்ள குதிரை அப்பா வெள்ள குதிரை அப்பா வெண்மேகம் பேருமிட்டு கருங்குதிரை அப்பா கார்மேகம் வேகப்பட்டு அங்கே கூட்டக்கலரை எல்லாம் கொத்தாதிரு முகத்தை நீ பிறந்த மலையாள மலையாள எல்லையில விடையாட பின் பிறந்த அம்மா மலையாள எல்லை விட்டுதாய ஏழு கன்னிகளை இன்னைக்கு இந்த பூலவாளையத்துக்கு நான் கூப்பிட்டு அழைக்கிறேனே, ஓடோடி வாங்கலம்மா. அம்மாடி ஆத்துல தலை முழுக அறக்க வந்து நேரு மண்ணு குளத்துல தலை முழுக கொடி பாசம் பண்ண மண்ணு அங்க ஆத்தருகே ஊத்தரச்சு ஊத்துகள் தலை முழுகி எங்க வாங்கலம்மன் ஜோலி அம்மே அப்பப்பா மலையாள திருமுகம்மே. அல்லை கட்டுமா தாயே அல்லை கட்டுமா அவ அக்காதங்க கையால் வர அல்லை கட்டுமா
அழைக்கட்டுமா தாயே அழைக்கட்டுமா, அவ அக்காதங்க ஏழு பேரு அழைக்கட்டுமா.
அல்லை கட்டுமா தாயே அல்லை கட்டுமா அவ அக்காதங்க கையால் வர அல்லை கட்டுமா.
தாயே கன்னிகளே, அபய குரல் கொடுத்தா அந்த நேரோடி வரும் சமய புறத்தால அழைக்கட்டுமா? அந்த சாம்புராணி வாசகைய அழைக்கட்டுமா? ஈராத்து காரிய பாலாத்து கோயில் கொண்ட இருக்கக்கூடிய மாரியல அழைக்கட்டுமா? அந்த வாங்கல ஆயால அழைக்கட்டுமா? அல்லை கட்டுமா தாயே அல்லை கட்டுமா? அவ கதங்கையாலு பெற அல்லை கட்டுமா? அல்லை கட்டுமா தாயே அல்லை கட்டுமா? அவ அஞ்சு ரெண்டு ஏழு பெற அல்லை கட்டுமா? தாயே கண்ணியே, இப்படி கம்மனு குச்சிருக்கலாமா? நான் கூப்பிட்டு அழைக்கிறேன் உன்ற கோட்டைக்கு கேட்கலையோ? காசகோடு பாலா பண்ணாரி தாயவளை வாங்குடனே ஆடி வர அழைக்கட்டுமா? அந்த வஞ்சியம்மே தாயவளை அழைக்கட்டுமா? வன்னி கூடி இருப்ப மாகாளி தாயவளை மனசார ஓடி வர அழைக்கட்டுமா? அந்த மாகாளி அம்மனையே அழைக்கட்டுமா? அல்லை கட்டுமா தாயே அல்லை கட்டுமா? அவ அக்காதங்கையில் வர அல்லை கட்டுமா? அல்லை கட்டுமா தாயே அல்லை கட்டுமா? அவ அக்காதங்கையால் வர அல்லை கட்டுமா? மொத்த திருப்பால முல்ல பூர்தாயால தங்க திருப்பால அழைக்கட்டுமா? அந்த தாயமங்களை ஈஸ்வரிய அழைக்கட்டுமா? வெண்ணா கொடு பாலவே காட்டு கருமாரி விளையாடி ஓடி வர அழைக்கட்டுமா? அந்த புவனேஸ்வரி அம்மனைய அழைக்கட்டுமா? வேலை கண்ணி சட்டேடு லாட கண்ணி தேவார கண்ணியல அழைக்கட்டுமா? அந்த அருக்காணி தங்கத்தைய அழைக்கட்டுமா? அல்லை கட்டுமா தாயே அல்லை கட்டுமா? அவ அக்காதங்க ஏழு பேர அல்லை கட்டுமா? அல்லை கட்டுமா தாயே அல்லை கட்டுமா? அவ அக்காதங்க ஏழு பேர அல்லை கட்டுமா? அம்மா ஏழு கண்ணி அழைச்சா ஒத்த கண்ணி வந்திருக்கிறையே, மீதி ஆறு கண்ணி ஓடி ஒளியலாமா? உனக்கு கொண்ட மலை செருங்கலையா? இந்த போல வேலைய மக்கள் ஓட்ட மாவளை கேட்டுக்கலையா அம்மா? மாவள கொலியிலேயே மபராசி மொங்கான மாரியத்தா அம்மா எங்கே ஆடி வாடி அந்த மனசார நான் அழைச்ச ஓடி வாடி. குலவிளக்கம்மனியே குலவிளக்கு ஆத்தளவ கொண்டாட்டம் போட்டுக்கிட்டு ஆடி வாடி அந்த குன்னத்தூர் ஈஸ்வரிய ஓடி வாடி. கிரகனூர் கொடி இருக்கும் வெக்காளி தாயவளை விளையாடி இங்க நீ ஆடி வாடி அந்த விளையாட்ட காட்ட இங்க ஓடி வாடி.
ஆத்தூரு குடியிருக்கும் சோழி அம்மா தாயே தோழி போட்டு நினைச்சே ஓடி இங்க வாடி. விரகலூர் குடியிருக்கு அங்காளம்மா தாயே ஆட்டம் போட்டு கூப்பிடுறேன் ஓடி இங்க வாடி. அல்லை கட்டுமா தாயே அவ கருங்க ஏழு பேரு அல்லை கட்டுமா, அல்லை கட்டுமா தாயே அல்லை கட்டுமா, அவ கருங்க ஏழு பேரு அல்லை கட்டுமா.
தாயே அழைக்கட்டுமா,
நிகழ்த்தி கருவலைய வெங்காலமாக்கி அங்கே நெய்யூத்தி நானும் வல்லது இம போட்டி. நிகழ்த்தி கருவலைய வெங்காலமாக்கி அங்கே நெய்யூத்தி நானும் வல்லது இம போட்டி. வேப்பிலைய ஆத்தா வேப்பிலைய தாயே வேப்பிலைய அம்மா வேப்பிலைய தாமடைக்கு எடுப்பில கொத்தி அவ விளையாடி வராளமா வீதிய சுத்தி. வேப்பிலைய தாமடைக்கு எடுப்புல கொத்தி அவ விளையாடி வராளமா வீதிய சுத்தி. அல்லை கட்டுமா தாயே அல்லை கட்டுமா, அவ அக்காவுங்க ஏழு பேரு அல்லை கட்டுமா, அல்லை கட்டுமா தாயே அல்லை கட்டுமா, அவ அக்காவுங்க ஏழு பேரு அல்லை கட்டுமா. தாயே ஓடலாம். அங்கே இடி முழங்குது ஆன மருதங்க கால சமனது. அங்கே இடி முழங்குது ஆன மருதங்க கால சமனது. மலையா மலையழக மாமலைய உண்டு பண்ணி, மலையா மலையழக மாமலைய உண்டு பண்ணி சிலையாயிருக்கு பாபா சீரியாடி ஓடி வர. அங்கே ஐயா அங்கே அங்கே இடி முழங்குது என் முத்துசாமி தங்க கால சமனது. அங்கே இடி முழங்குது என் முத்துசாமி தங்க கால சமனது. அம்மா ஆத்தூரு சோழி அம்மா வாங்கலாய் அம்மா ஆரியூர் முத்துசாமி ஐயா நவரணி பெரியசாமி ஆத்தூர் காரகுல தெய்வமே, நான் வாடி அழைக்கிறனே வளர்ந்து அழைக்கிறனே வெள்ள குதிரையில விளையாட வர மாட்டியோ?
வெள்ள குதிரையில வேட்டையாடி வர பாரு, தங்க குதிரையில தர்மம் உள்ள பத்தினியா, கருப்பு குதிரையில கருப்பு கட்ட ஓட்டுக்கு பச்சை நல்ல கச்ச கட்டி கரு கொச்ச மேல கட்டி அங்கே ஐயா அங்கே இடி முழங்குது கருப்பசாமி தங்க கலசம் என்னது. அங்கே இடி முழங்குது கருப்பசாமி தங்க கலசம் என்னது. வெப்ப நல்ல தர கட்டி வேட்டையாடி வரான் பாரு. நல்ல தரக கட்டி வேட்டையாடி வரான் பாரு. மஞ்ச பூசி எல்லாம் மகராசி வாசலிலே அங்கே ஐயா அங்கே அங்கே இடி முழங்குது கருப்பசாமி தங்க கலசம் என்னது. அங்கே இடி முழங்குது கருப்பசாமி தங்க கலசம் மின்னுது.